السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده بعد. எல்லா புகழும் ஏகவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிருடன் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் படிப்பினை தரக்கூடிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உண்மை சம்பவங்களை தொடர்படியாக நாம் பார்த்து வருகிறோம். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது எந்த விதத்தில் பார்த்தாலும் ஒரு அடியானுடைய நல்ல குணங்களை அது மென்மைப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும், அது மேன்மையும் படுத்தும். அப்ப எந்த இபாதத்துகளை எடுத்துக்கொண்டாலும், எந்த விதமான விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஏதாவது ஒரு நற்குணங்கள் இஸ்லாமிய மார்க்கமானது மனித சமுதாயத்திற்கு அது போதித்துக் கொண்டே இருக்கும். எல்லா விதத்திலும் நற்குணத்தினுடைய முழு அடையாளமாக இஸ்லாமிய மார்க்கம் திகழ்வதை நாங்கள் எல்லாம் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நமக்கெல்லாம் ஆச்சரியமூட்டும் வண்ணமாக கூட இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஜுலன் கான ஃபீமன் கான கப்லகும், அதாவது உங்களுக்கு முன்னிருந்தவர்களிடையே வாழ்ந்த ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு முன்னிருந்தவர்களே முன் வாழ்ந்தாரா இல்லையா, அவர்களுக்கிடையே வாழ்ந்த ஒரு மனிதர். அவரை பற்றி அல்லாஹ் சொன்னார்கள், அத்தாஹுல் மலக்கு, அவர்களிடத்திலே மலக்கு வருகிறார், லியக்பித ரூஹஹு, அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி. அந்த மனிதத்திலே மலக்கு அவர்கள் வந்து அவருடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வருகிறார். வந்து கேட்கிறார்கள், கீல லஹு, அவரிடத்தில் கேட்கப்படுகிறது, மலக்கு அவர்கள் கேட்கிறார்கள், ஹல் அமில்த மின் கைரின், எப்பா ஏதாவது நன்மை செஞ்சிருக்கிறியா, ஏதேனும் நன்மை நீ செய்திருக்கிறாயா என்று கேட்கும் பொழுது ஆல் அவர் சொன்ன வார்த்தை மா ஆஅலம், எனக்கு எதுவுமே தெரியாது, அப்படி அமல்கள் செஞ்ச மாதிரி எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி அமல்கள் நான் எதுவுமே செய்ததில்லை. கீல லஹு, மீண்டும் அவரிடத்திலே கேட்கப்பட்டது, ஒன்றோர் நல்லா பாரு, நன்றாக நீ உற்று நோக்கி பார், ஏதாவது நன்மை செஞ்சிருக்கிறாயா? கால சொன்னார், மா அஅலம் ஷைஆ, நான் எதையுமே நான் அறிய மாட்டேன், எந்த ஒன்றையுமே நான் அறிய மாட்டேன், அப்படி எந்த ஒரு அமல் செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவர் சொல்கிறார், ஒரே ஒரு விஷயம் என்னிடத்தில் இருக்கிறது, எந்த அமலும் நான் குறிப்பிட்ட முறையில் செய்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை, அப்படி செய்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனா ஒரே ஒரு விஷயம் எனக்கு இருக்கிறது, என்னவென்று சொன்னால் நான் கடன் கொடுப்பேன். யாராவது கடன் கேட்டால் அவரிடத்தில் நான் கடன் கொடுப்பேன், அவரிடத்திலே நான் கொடுத்த கடனை திருப்பி கேட்பேன். அப்போது வசதி உள்ளவர்களுக்கு கடனை அடைப்பதற்காக வேண்டி நான் அவகாசம் கொடுப்பேன். என்னிடத்தில் அவகாசம் கேட்டார்கள் என்று சொன்னால் இப்பொழுது திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றால், ஓரளவு வசதி இருக்கிறது அவரால் திருப்பி கொடுக்க முடியும் என்று இருந்தால் அவருக்கு நான் அவகாசம் கொடுப்பேன் திருப்பி கொடுப்பதற்காக வேண்டி. இல்ல பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்கிடுங்க, எடுத்துக்கிட்டே என்னுடைய கடனை கொடுங்க என்று நான் அவகாசம் கொடுப்பேன். ஒருவேளை அது ஏழையாக இருந்தார் என்று சொன்னால், கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழையாக இருந்தார் என்று சொன்னால், இவரால் இந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாது, கொடுப்பதற்கு மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பார் என்று சொன்னால், நான் அவரை மன்னித்து விட்டு விடுவேன், கடனை நான் அவரை மன்னித்து விட்டு விடுவேன் என்பதாக சொல்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதன் காரணத்தால் அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுமதித்தான். அதன் காரணத்தால் அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் அனுமதித்தான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில் 3451வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 1567வது ஹதீஸாகவும் இடம்பெறுகிறது. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக இதிலே நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று பார்த்தால், ஒரு நற்குணம், ஒரு அழகான ஒரு நல்ல குணத்தின் காரணத்தால் அல்லாஹ் அவரை சுவனத்திற்குள் அனுமதித்தான். ஆக இஸ்லாமிய மார்க்கத்தில் கடனை கொடுப்பதும் அதை திருப்பி வாங்குவதும் அதை கேட்கக்கூடிய முறைகளும் மிக அழகான முறையில் கற்றுத்தரப்பட்டு இருக்கிறது. நாம் அடிக்கடி வரலாறு நாம் படித்திருப்போம். சாத் பின் சனா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு யூத அறிஞர். சாத் பின் சனா என்று சொல்லக்கூடிய ஒரு யூத அறிஞர், அவர் அவருடைய வேத புத்தகத்தில் அவர் படிக்கிறார், ஒரு நபி வருவதாகவும் அவரிடத்திலே எவ்வளவு மடமைத்தனமாக நடந்து கொண்டாலும் அவரிடத்திலே சகிப்புத்தன்மைதான் அதிகரிக்கும் என்பதை அவர் படிக்கிறார். அந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தருகிறார். அந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி எப்படியாவது இதை சோதனை செய்து பார்க்க வேண்டும், வேதத்தில் உள்ளதை போன்ற ஒரு உண்மையில் நபிதானா என்று அவரிடத்தில் மடமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்பொழுது நபி அவர்கள் மற்ற மற்ற தேவைகள் தனக்காக அல்ல, மற்ற மற்ற தேவைகள் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் கடன் வாங்கலாம் என்று முற்படும் பொழுது அதை அறிந்து கொண்டு இந்த சஅத் இப்னு சனா என்று சொல்லக்கூடியவர் வாங்கடா தானா போய் கடன் கொடுக்கிறார். தானாக சென்று கடனை கொடுக்கிறார். கடனை கொடுத்து அதுக்கு அவகாசமும் என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என்று சொன்னால், நபி அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது கடனை கொடுப்பதற்கு இன்னும் ஓரிரு நாட்கள் அவகாசம் இருக்கிறது. இந்த சஅத் இப்னு சனா என்ன செய்கிறார் என்று சொன்னால், வேண்டும் என்றே நபி அவர்களுடைய கழுத்தில் துண்டை போட்டு இறுக்கி அவர்களை ஏசுகிறார். உங்களுடைய குடும்பத்திற்கே இதே வேலைதான், கடனை வாங்கினால் சரியாக திருப்பி கொடுக்க மாட்டீர்கள் என்று திட்டக்கூடிய அந்த சமயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா வாளை எடுத்து, அல்லாஹ்வுடைய எதிரியே, யார் மீது இப்படி செய்கிறாய் என்று கண்டிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உமர் அவர்களை சாந்தப்படுத்தினார். உமரே, அமைதியாக இருங்க, கோபப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு அந்த சஅத் இப்னு சனா இடத்தில் பேசுகிறார்கள். இன்னும் அவகாசம் இருக்கிறதே, அதற்குள் ஏன் இவ்வளவு கடுமை என்று கேட்கும் பொழுது, இல்லை இல்லை எனக்கு இப்பவே வேணும் என்று சொல்லும் பொழுது உமர் அவர்களை அழைத்து, நீங்கள் சென்று என்னுடைய இந்த இடத்திலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்துருங்க, அதே மாதிரி அவருக்கு சில பேரிச்ச பழத்தையும் கையளவு எடுத்து என்ன செய்யுங்க, கொடுங்க என்று சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி மடமையாக நடந்து கொண்டவருக்கு நாம் அவருடைய கடனை திருப்பி கொடுப்பதே பெரிது, இன்னும் அவகாசம் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் எதற்கு பேரித்த பல வேற நீங்க கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க சொல்றீங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை, உமரே, அந்த பேரித்தம்பழம் என்பது நீர் அவரிடத்தில் கடுமையாக நடந்து கொண்டதற்காக வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டும், கடனை கேட்பதாக இருந்தால் அவரிடத்தில் சொல்ல வேண்டும், அழகிய முறையில் கடனை திருப்பி கேளுங்கள். அல்லது என்னிடத்தில் சொல்ல வேண்டும், அழகிய முறையில் கடனை திருப்பி கொடுங்கள். அழகிய முறையில் கடனை திருப்பி கேட்பது என்பது அவர்கள் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அவகாசம் கொடுப்பது, மென்மையான முறையில் கேட்பது. அழகிய முறையில் திருப்பி கொடுப்பது என்பது தவணை வருவதற்கு முன்பாகவே, அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தினம் வருவதற்கு முன்பாகவே கடனை கொடுக்கிறது.
ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறோம், கடன் வாங்கக்கூடிய அந்த சமயத்துல 30 நாள் அவகாசம் கேட்கிறோம். நாம 20வது நாளே கொண்டு போய் கொடுத்தா என்ன செய்வாரு? மகிழ்ச்சியா இருப்பாரு. ஏன்னா அவ்வளவு சீக்கிரமே கொடுத்துட்டீங்களே என்று அவரு நம் மீது எந்த விதமான அதிருப்தியும் கொள்ளாமல் மகிழ்ச்சியா இருப்பார். அப்படி நல்ல முறையில் திருப்பி கொடுக்க வேண்டும் சொல்லணும். ஆனால் நீங்க இப்படி கடுமையா நடந்திருக்க கூடாது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் தூதர் சொன்ன செய்தி நம்ம பார்க்கிறோம். இப்போ உமர் அவங்க போறாங்க. உமர் அவங்க போய் அந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. அப்போது சாத் இப்னு சனா கேட்கிறார், உமரே நான் யார் என்று தெரிகிறதா என்று. உமர் அவர்களுக்கு தெரியும் சாத் இப்னு சனா என்பது யூதருடைய மிகப்பெரிய அறிஞர் என்று. ஆனா யாருன்னு தெரியாது. அவர் பேர் கேள்விப்பட்டிருக்காங்க, பெரிய அறிஞர் என்று சொல்லுகிறார். நான் தான் சாத் இப்னு சனா என்று சொன்னதோடு உமர் அவர்கள் ஆச்சரியமாக கேட்கிறார்கள், யூதருடைய அறிஞர் என்று சொல்லக்கூடியவரா நீர் இவ்வளவு மடமையாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நடந்து கொண்டீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் வேதத்தில் படித்தேன், இப்படி ஒரு தூதர் வருவார், அவரிடத்தில் எவ்வளவு மடமையாக நடந்து கொண்டாலும் அவரிடத்தில் சகிப்புத்தன்மை தான் அதிகரிக்கும் என்பதாக நான் படித்தேன். அதன் அடிப்படையில் அவரை நான் சோதனை செய்து பார்த்தேன், உண்மையில் ஒரு தூதர் தான் என்று அவர் இஸ்லாத்திற்குள் வந்தார் என்பது வரலாறு. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக கடனை நாங்கள் கொடுக்கும் பொழுதும் சரி, கடனை வாங்கும் பொழுதும் சரி, நாங்கள் அழகிய முறையில் நாங்கள் அதை கையாளக்கூடியதாக இருக்க வேண்டும். நல்ல வசதியாக இருக்கிறோம், ஒரு ஏழைக்கு ஒரு 5000 10,000 கொடுத்திருக்கிறோம், அது திரும்பி வரவில்லை என்று சொன்னால் எனக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து இல்லை. என்னிடத்தில் நல்ல முறையில் நிறைய காசுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தாக கொடுத்திருக்கிறான், என்னை நல்ல நிலையில் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர் கொடுத்தால் நாம் என்ன செய்து கொள்ளலாம், அந்த நேரத்தில் வாங்கி கொண்டு, அல்லது அவர் கொடுத்தாலுமே அதை தள்ளுபடி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும், அந்த அளவுக்கு நம்மிடத்தில் செல்வ செழிப்பு இருக்கும் என்று சொன்னால் தாராளமாக செய்யலாம். ஆனால் அவரிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வது, அவரிடத்திலே அவருடைய உள்ளங்கள் போடக்கூடிய அளவுக்கு கடுமையை வெளிப்படுத்துவது என்பது நல்ல குணத்தில் இருக்கக்கூடியதல்ல. ஆக நல்ல குணத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விஷயங்களிலும் ஒரு மனிதனுடைய நல்ல குணத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நாங்கள் கையாளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கடனை கொடுக்கும் பொழுது நம்முடைய நண்பராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. கடனை கொடுக்கும் பொழுது எழுதி வைத்துக் கொள்வதும், அதே நேரத்தில் அவர்களிடத்துல அவகாசம் எத்தனை நாள்ல திருப்பி கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சில நாட்களை நாம வந்து கேட்டுக்கொள்வதும் நல்லது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு பழக்கத்துல நம்ம வந்து கடனை கொடுக்கிறோம், ஆனா கொடுக்கும் பொழுது பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுக்கிறோம். ஆனா நம்முடைய உள்ளத்துல ஆஹா இவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னு வைங்க, அவருக்கு நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் நல்ல ஒரு அணுகுமுறையை நம்ம பார்க்க முடியாது. இப்ப அவரிடத்துல பேசிட்டோம், ஒரு 10 நாள்ல திருப்பி கொடு எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவருக்கும் உள்ளத்துல என்ன இருக்கும், 10 நாள்ல நம்ம கொடுக்கணும், நம்ம கேட்டுக்கணும், நண்பர் கேட்டுக்கணும் என்ன இருக்கும். அதை விட்டுட்டு பார்த்துக்கலாம் வச்சுக்கேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா அவரும் எப்ப கேட்பாருன்னு அவர் இருப்பாரு, திருப்பி கேட்கிறோம் நம்ம திருப்பி கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு சங்கட்டமும் நமக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம நம்ம மார்க்கம் நமக்கு காட்டி தரக்கூடிய வழிமுறை அடிப்படையில அதை நாங்கள் எத்தனை நாள்ல கொடுப்பீங்க அப்படிங்கிறத நாம கேட்டுக்கொள்வதும், அதை அல்லது பெரிய அமௌண்ட் கொடுக்குறோம்னு சொன்னா அதை எழுதி கொள்வதும் நல்லது அப்படிங்கிறத நாம இங்க விளங்கிக் கொள்ளணும். அதே நேரத்தில் கொடுக்கும் பொழுதும் சரி, அதை வாங்கும் பொழுதும் சரி, அதனுடைய அணுகுமுறை மிகவும் நல்ல முறையில் இருக்கணும், மிகவும் நல்ல முறையில இருக்கணும். அதாவது மென்மையான முறையில நம்ம கேட்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கணும். அதை விட்டுவிட்டு ரொம்ப கடின போக்கை நாங்கள் கையாளக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளை பாதுகாத்து அருள வேண்டும். ஆக நல்ல குணங்கள் உடையவர்களாக, மென்மையான வார்த்தைகளை கொண்டு பேசக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளை ஆக்கருள்வானாக என பிரார்த்தனை செய்தவனாய் எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஹாதா வ இந்தி வ இல்மு இன்தல்லாஹ். குலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.